உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த படங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் சகல செல்வமும் உங்களை தேடி வரும். என்னென்ன படங்கள் வாஸ்து சாஸ்திரத்தைப்படி நம்ம வீட்டுல வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வாஸ்து சாஸ்திரத்துப்படி நம்ம வீட்டுல என்னென்ன பொருட்கள் வைக்கிறோமோ அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான ஒரு தன்மை, ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல வைக்கக்கூடிய போட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு கூட பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு. ஸோ நீங்க எந்த படத்தை சூஸ் பண்ணி உங்க வீட்டுல நீங்க பிளேஸ் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் அங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகுதா இல்ல நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகுதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ அப்படி வாஸ்து ரீதியாக எந்த படத்தை வீட்டுல மாட்டி வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகி நல்ல ஒரு ப்ராஸ்பரிட்டி அப்படின்றது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். முதலாவதாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஏழு குதிரை படம். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், இந்த செவன் ஹார்ஸ் போட்டோ நம்ம வீட்டுல ஃப்ரேம் பண்ணி அந்த ஃப்ரேம் வச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு. அத தெற்கு திசையில நம்ம வீட்டு சுவத்துல இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க ஆஹ் ரொம்ப ஒரு முடங்கி போற துவண்டு போற நிலைமையில இருந்தா கூட அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்க பணத்தை தெற்கு திசையில வீட்டுல வேலை செய்ய இந்த படத்தை வச்சுக்கும் போது ஒரு நேர்மறையான ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா குழந்தையுடைய படங்கள். குழந்தை அப்படின்னு சொன்னாலே அவங்கள பார்த்தாலும் சரி, அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம நினைக்கும் போதுமே சரி, நம்மள அறியாமலே ஒரு சிரிப்பு வரும். ஸோ குழந்தை அப்படின்னாலே ஒரு சூப்பரான பாசிட்டிவ் எனர்ஜி. அப்படி இருக்கக்கூடிய குழந்தை படங்களை நீங்க வீட்டுல வைக்கும் போது அது நல்ல நேர்மறை எண்ணங்களை கொடுக்கும். முக்கியமா ஆஹ் கணவன் மனைவி உங்களுடைய பெட்ரூம்ல குழந்தைகள் படத்தை மாட்டி வைக்கும் போது மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த நீர்வீழ்ச்சியுடைய படம், இது வந்து நம்ம வீட்டுல வைக்கும் போது பணம் வந்து வீண் விரயமாகாம இருக்கும். நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய பணம் அருவி மாதிரி உங்க வீட்டுல பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வடக்கு நீங்க வந்து வச்சீங்க அப்படின்னா நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதே மாதிரி மயில், மயிலுடைய படம். மயில் அப்படின்னாலே முருகனுடைய வாகனம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட முருகனுடைய வாகனத்தை நம்ம வந்து வீட்டுல படமாக மாட்டி வைக்கும்போது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அதையும் வடக்கு திசையில மாட்டி வைங்க. அப்படி மாட்டி வைக்கும் போது செல்வம் அதிகரிக்கும். தெற்கு திசையில மாட்டி வச்சீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி மலை சார்ந்த படங்கள், ஒரு நல்ல சீனரி, ஒரு நேச்சுரல் சீனரிஸ் இருக்க மாதிரியான ஒரு போட்டோ ஃப்ரேமை நீங்க வீட்டுல வைக்கும் போது அது வந்து இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இது நீங்க தென்மேற்கு திசையில வச்சீங்க அப்படின்னா எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் தான். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை உங்க வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும், ஆடம்பரமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா கூட அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த படம் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.